ஆள் இருக்காதா?
கொடியில ஆளு வரிசையா இருக்கும்.
என்கிட்ட சொல்லிடலாம்னு சொல்லக்கூடாது.
அண்ணே
போட்டுங்கப்பா, பாட்டை போட்டு போட்டு வச்சுக்கலாம். வண்டி ஆஃப் பண்ணிடாத. இரண்டு சக்கர வாகனம் அப்புறம் பார்த்தா அனுமதி கிடையாது. பதிமூன்று வண்டிகள் நடந்து கொண்டிருக்கிறோம். காடமங்கல் போட்டுமா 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 போட்டுமா. காடமங்கலம் காளியம்மன் கோவில் கருப்பசாமி கோவில் நாற்பத்தி எட்டாவது மண்டல பூஜை விழாவை முன்னிட்டு காடமங்கலம் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் தேவர் இளைஞரணியின் சார்பாக நடத்தப்படுகின்ற பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பதிமூன்று வண்டிகள். முதலாவதாக மாரீஸ்வரன் கொக்கரசன் கோட்டை, இரண்டாவதாக மாரீஸ்வரி லட்சம்பட்டி, மூன்றாவதாக சேது அழகு அழகுமலையான் மாணிக்கவல்லி அழகுமலையான் சேது கோடாங்கி கிடாக்குளம், தர்மராஜ் நாயக்கர் டி கரிசல்குளம், சப்பானி முருகன் கே ஏ மூர்த்தி தேவர் காடமங்கலம். நான்காவதாக வனப்பேசிய முன்னுனை குட்டி கருப்பசாமி ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர். ஐந்தாவதாக மங்கையர் கரசி வெள்ளாரம் கயல் ஸ்ரீ கச்சேரி தளவாயூரும் எஸ் ஆர் முத்து முகமாயி ஆப்பனூர். ஆறாவதாக சேது கோடாங்கி பிடாக்குளம் சப்பானி முருகன் கே ஏ மூர்த்தி தேவர் காடமங்கலம். ஏழாவதாக ஆர்விஆர் முருகன் அச்சன்குளம். எட்டாவதாக மயிலா எம் பேச்சியம்மாள் தரவைக்குளம். ஒன்பதாவதாக மாணிக்க பரசியா சேரங்குளம் ஜெயமுருகன் ஆடிட்டர் கடலாடி சப்பானி முருகன் கே மூர்த்தி தேவர் காடமங்கலம். பத்தாவதாக மாரிமுத்து பாண்டியன் பொன் செல்வி சங்கரப்பேரி. பதினொன்றாவதாக சோலைமுத்து தேர்வை நினைவாக பறவை சின்ன வேலம்மாள். பனிரெண்டாவதாக மகாதேவி பாடு
ஓட்டிக்க ஓட்டிக்கண்ணே.
நடந்து கொண்டிருக்கின்றார். சிறிய பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பதிமூன்று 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 வண்டிகள் பதிமூன்று வண்டிகள். முதலாவதாக மாரீஸ்வரி லட்சம்பட்டி, இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவதாக ஓட்டாளிகள் கவனத்திற்கு வளைவு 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 கருப்புத்துறை. இரண்டாவதாக ஒண்டிக்கருப்பண சாமி துணை வனப்பேச்சி அம்மன் துணை ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ஓட்டாளிகள் கவனத்திற்கு மங்கையர்கரசி வெள்ளாரம். மூன்றாவதாக கயல் ஸ்ரீ எஸ் ஆர் எஸ் முத்து முகமாயி கச்சேரி தளவாய்புரம் ஆப்பனூர் சேதுபதி. போட்டு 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 போட்டுப்பா முடியுமா போட்டுப்பா. ஈச்சர் இழுத்து போயா, ஈச்சர் இழுத்து போ. ஓட்டாளிகள் கவனத்திற்கு வலது பக்கம் திருமணம், வலது பக்கம் திருமணம். ஓட்டாளிகள் கவனத்திற்கு வலது பக்கம் வலது பக்கம் திருமணம். ஓட்டாளிகள் கவனத்திற்கு வலது பக்கம் வலது பக்கம் திருமணம், வலது பக்கம் திருமணம். நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பதிமூன்று வண்டிகள். பூஞ்சிட்டா பறக்குறியா பாரு, ரெக்கையை கட்டிட்டு பறக்குறியா மாடு. வளைவுன்னு வாக்கல நொடின்னு வாக்கல.
ஏ விட்டுருவாயா பைக்கு யார் வேணாலும் நிப்பாட்டி மறைச்சு அவரு போலீஸ்காரர் மறைச்சு கொடுத்துரு. யார் வண்டி வாங்கி பைக்கை
அப்படின்னு பாட்டி பக்கத்துலையா எல்லாம் பக்கத்துலையா தூரமானே.
போட்டு போட்டுப்பா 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 போடு போடுப்பா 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 முடியுப்பா போடுப்பா போடுப்பா
ஏய் மாப்பிள்ள இதுலதான் ஓடுதாம்டா. இதுல வேணா பதினொன்னுயா?
போடுப்பா போடுப்பா.
இதில் ஓட்டினேன், இதில் ஓட்டினேன், இதான் செட்டு. சரி ஓட்டிக்க போ அப்படின்னே.
முத்தரசன் கோட்டை. நான்காவதாக கருத்தாடி பொருள் கே மூர்த்தி தேவர் காடமங்கலம், தர்மராஜ் நாயக்கர் சி கரிசல் குளம், மாணிக்கவல்லி அழகுமலையான் துணை சேது கோடாங்கி பிடாக்குளம், தர்மராஜ் நாயக்கர் சி கரிசல் குளம்.
ஊத்துப்பா இறக்கிட்டு போகிறாங்க.
அடே முடியுதா? சரி சரி. ஐந்தாவதாக காத்தனாச்சி அம்மன் துணை ஆர்விஆர் அச்சங்குளம். போடுப்பா போடுப்பா முடியுப்பா, போடுப்பா போயிரு, போப்பா போப்பா வேகமா போப்பா. ஈச்சர் வண்டி செங்கமலம் பாயில் திருப்பிடுங்க. ஈச்சர் வண்டி செங்கமலத்து பாயில் திருப்பிடுங்க. வேகமா போடா வேகமா போடா. ஏன் வண்டி இழுக்க மாட்டேங்க, ஆள் கம்மியா தானே இருக்கு. போட்டுப்பா போட்டுப்பா முடியுப்பா. ஏய் போய் திருப்பா, ஏய் போய் திருப்பா திருப்பா, இறங்கி இறங்கி ஓட்டுப்பா. பாப்பா வா பாப்பா போ போ திருப்பா. ஏய் அந்த வண்டி பச்சைக்குடியில வருகை வெட்டிருங்க, பச்சைக்குடியில வருகை வெட்டிருங்க.
மெதுவா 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 சண்டை போடுறாங்க.
தண்ணிக்குள்ள இறங்குனே.
அஞ்சு போயிடுச்சு. எத்தனை?
பதினாலு.
பதினாலு. அதில்
அதுலேயும் பதினாலு.
நான் லைனில் இருக்கேன். லைவ் போட்டுக்கல.
ஓடுது மாமா, ஓடுது ஓடுது.
விடு, விட்டு பத்து, விட்டு பத்து, விட்டு பத்து, விட்டு பத்து, மாட்டை விட்டு பத்து, விட்டு பத்து, விட்டு பத்து, விட்டு பத்து, விடு மாட்டை.
கொஞ்சம் வழி விடுங்க அண்ணாச்சி, கொஞ்சம் வாங்க.
வா வா
முன்னாடி எத்தனை சோடி போகுதுண்ணே? அஞ்சு. முன்னாடி வ வரப்ப ஓட்டுறாங்களோ? ஓடிக்கணே.
மூன்றாவதாக மாரீஸ்வரி லட்சப்பட்டி. மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் பதிமூன்று வண்டிகளிலே மூன்று வண்டிகள் மூன்று வண்டிகள் தனியாக. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வனப்பேச்சியம்மன் துணை நொண்டி கருப்பண சாமியினை ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் முதலாவதாக. இரண்டாவதாக இரண்டாம் மங்கையர்கரசி வெள்ளாரம் கயல்ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம் எஸ் ஆர் எஸ் முத்து மகமாயி ஆப்பனூர். மூன்றாவதாக மாரீஸ்வரி லக்கம்பட்டி மூன்றாவதாக. நான்காவதாக நான்காவதாக மாணிக்கவல்லி அழகுமலையான் துணை கேதுகோடாங்கி கிடாக்குளம் தர்மயாஜ் நாயக்கர் சி கரிசல் குளம் சப்பானி முருகன் கே ஏ மூர்த்தி தேவர் காடமங்கலா. நாங்க பார்த்த வரைக்கும் அதான் நாலாவது. நடந்து கொண்டிருக்கின்றார் பூஞ்செட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வனப்பேச்சியம்மன் துணை நொண்டி கருப்பண சாமி துணை ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் முதலாவதாக. ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார். போட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பு துறை. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட மங்கையர். போடுப்பா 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 போடுப்பா, இழுத்து போ இழுத்து போ இழுத்து போ. இரண்டாவதா மங்கையர்கரசி வெள்ளாரம், மங்கையர்கரசி வெள்ளாரம் கயல் ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம் S R S Muthu Magamayi Appanur. மூன்றாவதாக மாரீஸ்வரி லக்கம்பட்டி. டீச்சர் போயா. நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக நொண்டி கருப்பண சாமி துணை வனப்பேச்சியம்மன் துணை ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர். இரண்டாவதாக எஸ் ஆர் எஸ் முத்து மகமாயி ஆப்பனூர் மங்கையர்கரசி வெள்ளாரம் கயல் ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம். இரண்டாவது கச்சேரி தளவாய்புரம் ஆப்பனூர். மூன்றாவதாக மாரீஸ்வரி லெக்கப்பாட்டு. மூன்று வண்டிகள் தனியாக நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக மாணிக்கவள்ளி அழகுமலையான் சேது கோடாங்கி கிடாக்குளம் தர்மராஜ் நாயக்கர் ஸ்ரீ கரிசல் குளம் சப்பானி முருகன் கே எம் மூர்த்தி தேவர் காடமங்கலா. நாங்க பார்த்த வரைக்கும் அதான் ரிசல்ட்.
கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார். வனப்பேச்சியம்மன் துணை நொண்டி கருப்பண சாமி துணை ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் முதலாவதாக. அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பு துறை. இரண்டாவதாக எஸ் ஆர் எஸ் முத்து மகமாயி ஆப்பனூர், மங்கையர்கரசி வெள்ளாரம், கயல் ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம் ராமநாதபுரம் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடார். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் சேதுபதி. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடார் மாரீஸ்வரி லக்கம்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா. நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட அழகு மலையான் துணை மாணிக்கவல்லி சேது கோடாங்கி கிடாக்குளம், தர்மராஜ் நாயக்கர் டி கரிசல் குளம், சப்பானி முருகன் கே எம் மூர்த்தி தேவர் காடமங்கலம். நாங்க பார்த்த வரைக்கும் அதான். தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவதாக எல்கை நோக்கி முதலாவதாக வனப்பேச்சியம்மன் துணை நொண்டி கருப்பண சாமி துணை ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர். இரண்டாவதாக எஸ் ஆர் எஸ் முத்து மகமாயி ஆப்பனூர், பங்கையர்கரசி வெள்ளாரம், கயல் ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம் இரண்டாவதாக.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
மூன்றாவதாக மூன்றாவதாக மாரீஸ்வரி லக்கம்பட்டி. மூன்று வண்டிகள் தனியாக மூன்று வண்டிகள் தனியாக நாலாவது மாடு கண்ணுக்கே தெரியல. மூன்று வண்டிகள் தனியாக. தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவதாக நொண்டி கருப்பண சாமி துணை வனப்பேச்சியம்மன் துணை ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர். இரண்டாவதாக எஸ் ஆர் எஸ் முத்து மகமாயி ஆப்பனூர், மங்கையர்கரசி வெள்ளாரம், கயல் ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம். மூன்றாவதாக மாரீஸ்வரி லக்கம்பட்டி. முதலிடத்தை பிடிப்பதற்கு ஆப்பனூரா ஆப்பனூர் கச்சேரி தளவாய்புரம் வெள்ளாரமா? தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவதாக வனப்பேச்சியம்மன் துணை நொண்டி கருப்பணசாமி துணை ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் ஆப்பனூர் ஆப்பனூர். இரண்டாவதாக எஸ் ஆர் எஸ் முத்து மகமாயி ஆப்பனூர், கயல் ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம், மங்கையர்கரசி வெள்ளாரம்.
சைடில் நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க.
சப்போர்ட் பண்ணாத. முதலாவதாக வெற்றி பெற்றது. தள்ளி போடு தள்ளி போடு தள்ளி போடு
வண்டி திருப்பினே போவோம்.
அப்படி நிக்கட்டேன். நாலாவது மாட்டை பார்க்கணும்ல. முதலாவதாக வெற்றி பெற்றது வனப்பேச்சியம்மன் துணை நொண்டி கருப்பணசாமி துணை ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர். இரண்டாவதாக எஸ் ஆர் எஸ் முத்துமகமாயி ஆப்பனூர், மங்கையர்கரசி வெள்ளாரம்,
தெரியும் தெரியும், வீடியோ வீடியோ இருக்காமா?
மூன்றாவதாக வெற்றி பெற்றது மாரீஸ்வரி லக்கம்பட்டி. கருத்துறை கொடிக்கு யார் வராங்க?
ஆ.
நான்காவதாக காத்தனாட்சி அம்மன் ஆர்விஆர் அச்சங்குளம் முருகன் நான்காவதாக வந்து கொண்டிருப்பது. நான்காவதாக வெற்றி பெற்றது காத்தனாட்சி அம்மன் துணை.
அவ்வளோதானே, எட்டை மட்டும் மாடி தெரியல. இந்த ஒன்று வருதா?
நான்காவதாக வெற்றி பெற்றது காத்தனாட்சி அம்மன் துணை ஆர்விஆர் முருகன் அச்சங்குளம்.
போயிட்டு அந்த மாடை ஓட்ட பிடிக்க நான் போயிட்டேன்.
ஓட்டும்டா மேடை ஓட்டும்டா.
அண்ணே கொஞ்சம் வலிக்கோங்கண்ணே.
அவங்க போயிட்டாங்களா?